அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் நம்முடைய அமுல்கள் அனைத்தையும் கபூல் செய்து, நம்முடைய துவாக்களையும் கபூல் செய்து, நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தந்தருள்வானாக. எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் அவனையே சார்ந்து இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் ஆக்குவானாக. அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் இப்படிதான் வாழ வேண்டும் என்பது இறை கட்டளை. எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம் என்று சொல்வது நம்முடைய நப்சு. ஸோ இதற்கு அடிபணியாமல் அதை தகர்த்து விட்டு அல்லாஹ் இப்படி தான் வாழணும் என்று சொல்லியிருக்கிறான் இல்லையா, அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் நாம் தக்குவாவுடையவர்களாக ஆக முடியும். தக்குவா தக்குவா இருக்கு இல்லையா, இறையச்சம். இறையச்சம் ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்குள் வந்து விடுமையானால் அவன் எப்போதும் எந்த காலத்திலும் தவறே செய்ய மாட்டான். அல்லாஹுக்கு மன் ஹாஃபல்லாஹ ஹாஃபலஹு குல்லு ஷை, எவன் ஒருவன் அல்லாஹுக்கு பயப்படுகின்றானோ உலகில் உள்ள வஸ்துக்கள் அனைத்தும் அவனை பார்த்து பயப்படும். ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ். அப்ப அல்லாஹுக்கு நம்ம பயந்து நடக்கின்ற பொழுது உலகில் உள்ள வஸ்துக்களே அல்லாஹ் நமக்கு பயப்பட வைக்கிறான் என்று சொன்னால், அப்ப நம்ம ரியலாக தான் இந்த துனியாவில் என்ன செய்ய வேண்டியது இருக்கு, வாழ வேண்டியது இருக்கு. ரியலாக வாழ்ந்தாதான் நீ ரியல் ஹீரோ. நீ ரீல் ரீல் விடக்கூடியவனாக இருந்தா நீ தான் ஜீரோவாகி போயிடுவ அது என்பதை நீ கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு நான் இன்னைக்கு வலிமார்கள் ரபியுல் ஆஹிர் அப்படிங்கிற மாதம் துவங்கினாலே எல்லா இடங்களிலும் பொதுவாக வலிமார்களை பற்றி தான் பேசுவார்கள். எத்தனை வலிமார்கள் தோன்றியிருக்கிறார்கள், அவர்களுடைய தன்மை என்ன, குறிப்பாக அவர்கள்ட்ட அவர்களிடத்தில் உண்டான தன்மைகளில் மிக முக்கியமான தன்மை என்ன தெரியுமா? அவங்க எப்போதும் பொய் பேச மாட்டாங்க. மொஹித்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸ் அல்லாஹ் சிர்ரஹுல் அசீஸ் அவருடைய தாயார் அவரை கல்வி கற்றுக்கொள்வதற்காக வேண்டி அனுப்பும் நேரத்தில் தாயாருடைய அட்வைஸ், அவங்களுடைய தாயார் இவர்களுக்கு செய்த அறிவுரை என்ன தெரியுமா? எப்போதும் எந்த இடத்திலும் யாருக்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது, உண்மை மட்டும்தான் பேச வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய வழி செலவுக்காக வேண்டி, பயண செலவுக்காக வேண்டி ஒரு நாற்பது தீனார் பொற்காசுகளை கொடுத்து அதை அவருடைய சட்டை பையில வந்து அதை வைத்து தைத்து அனுப்புகிறார்கள். செல்லும் வழியில அந்த வழிப்பறி கொள்ளையருடைய கூட்டம் அவரை வழிமறித்து அவரிடத்தில் ஏதாவது காசு பொருள் பணம் ஏதாவது இருக்கா என்பதை சோதித்து விட்டு கேட்கின்ற பொழுது அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய தாயார் எனக்கு என்ன செஞ்சிருக்காங்க, நாற்பது தீனார் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அந்த வழி அந்த வழிபோக்கர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வழிப்பறி கொள்ளையர்கள், அதில் அந்த கூட்டத்துடைய தலைவன் அவங்க உண்மை சொல்லதை கேட்ட உடனேயே எல்லோரும் இஸ்லாத்திற்குள் வந்து விட்டதாக வரலாறுகள் குறிப்பிடக்கூடிய ஒரு உண்மை. அப்போ வலிமார்கள் உண்மையை மட்டும்தான் பேசுவார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, கூனு மஅ ஸாதிகீன், உண்மையாளர்களுடன் நீங்கள் ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்போ உண்மை பேசுறது அது ஈமானுடைய ஒரு அங்கம். குலில் ஹக்க வலோ கான முர்ரா ரசூலா சொல்லியிருப்பாங்க, உண்மையை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், அது கசப்பா இருந்தாலும் சரியே என்று. உண்மை பேசுறதுனால உண்மையை பேசுறதுனால நமக்கு வந்து எப்பவுமே நல்லது மட்டும்தான் நடக்கும் என்பது இந்த வரலாற்றுடைய பின்னணியில நாம விளங்கி கொள்ளக்கூடிய, மனதளவில் பதிந்து வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்பதை நாம் முதல்ல உணரணும். ஒரு தடவை அப்படிதான் மதீனாவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வருகை தராங்க. அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி ஒரு திருடன், மதீனாவில் இருக்கக்கூடிய ஒரு திருடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எப்படியாவது சந்திக்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆவல். ஒரு கட்டத்துல அவனும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தி சந்திக்கிறான் அந்த திருடன். அப்ப எனக்கு ஏதாவது அறிவுரை வழங்குங்கள் என்பதாக அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், எப்போதும் நீ என்ன செய்யக்கூடாது, நீ பொய் பேசவே கூடாது என்று. என்ன சொல்றாங்க, அவர் கேட்ட அறிவுரை செய்யுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ரசூல்லா வந்து என்ன சொன்னாங்க, நீ எப்போதும் பொய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என் எப்பவுமே அவனுடைய வேலை என்ன அப்படின்னா திருடுவது மட்டும்தான் அவனுடைய வேலை. அடுத்த நாள் ஒரு வீட்டுக்கு திருடு செல்கின்ற பொழுது அங்குள்ள வீட்டில் உள்ள பொருள் எல்லாத்தையும் என்ன செஞ்சாச்சு, கொள்ளையடிக்க கொள்ளையடிக்கப்பட்டது. அந்த கொள்ளையடிக்கப்பட்ட பொருளை எடுத்து பேக் பண்ணி வெளியே வருகின்ற பொழுது அவனுடைய மனதுக்குள் ஒரு விஷயம் தோன்றுகிறது. நாளை மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தால் நாளை நீ என்ன செய்தாய் என்று கேட்கின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கும், அந்த இடத்துல பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுமே என்பதற்காக வேண்டி அந்த திருடன் அதே இடத்துல தௌபா செய்து அல்லா இடத்துல துவா கேட்டு என்ன செய்கிறாரு? தன்னுடைய திருட்டுத்தனமான அந்த தொழிலை விடுகிறார். அப்ப திருடுவது, பொய் சொல்றது எவ்வளோ பெரிய பாவம் அப்படிங்கிறத, அந்த செய்யக்கூடிய தொழில் வந்து திருட்டுத்தனமான தொழில் தான். அப்போ நாளைக்கு இப்போ இந்த வேலையை தான் செஞ்சேன் அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாவுடைய மனது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும் என்பதற்காக வேண்டி அந்த திருடன் அங்கே மனம் முருகி அவனுடைய மனதில் ஒரு விதமான விஷயம் ஏற்பட்டு அந்த இடத்துல தௌபா செய்து பிற்காலத்தில் மிகப்பெரிய வலியாக மாறினார் என்பது வரலாறுகள் குறிப்பிடக்கூடிய உண்மை. ஆகையினால் வலிமார்கள் எப்போதும் உண்மையை மட்டும்தான் பேசுவார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு அதன்படி வாழ்வதற்குண்டான வழிகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.